July four வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா பாஜக வந்து அதிமுகவை விட அதிக பர்சன்டேஜ் வந்து எடுக்கும்ன்ற ஒரு நிலை நிறைய பேரால பேசப்படுது. அப்படி இருக்கும்போது அதிமுகவோட ஃபியூச்சர் எந்த மாதிரி இருக்கும்?
நம்ம யூகத்தின் அடிப்படையில் கேட்குறீங்க. முதல்ல ரிசல்ட் வரணும். எனிவே என்னோட பார்வையில் மீண்டும் ஒரு தோல்வி தான் எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி பழனிசாமியால் அணி அமைக்க முடியாதுன்னு நான் சொன்னனோ, அதே மாதிரி இருபத்தாறுலையும் எடப்பாடி பழனிசாமியால் அணி அமைக்க முடியாது. அவங்க காங்கிரஸ் கூட்டணி வரும்னு சும்மா இவங்க கற்பனையாக ஒரு விஷயங்களை ஏற்கனவே மகா கூட்டணின்னு சொன்னாங்க. திருமாவளவன் அஞ்சு சீட்டுக்கு வராருனாங்க, கமல்ஹாசன் அஞ்சு சீட்டுக்கு வராருனாங்க. எதுவுமே நடைமுறை சாத்தியம்னு நம்ம களத்துக்குள்ளே இருந்து காங்கிரஸ் எம்பிகள்கிட்ட தொடர்பு கொண்டு, திருமாவளவன்ட்ட தொடர்பு கொண்டு, கமல்ஹாசனுக்கு எண்ண ஓட்டத்தை புரிஞ்சு கொண்டு நாம் கருத்தை சொன்னோம். அதுதான் நடந்தது. இப்போவும் அவங்க வந்து ராகுல் காந்தி இளந்தலைவர், சிறப்பான தலைவர், நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் அப்படி இப்படின்லாம் செல்லூர் ராஜு போட்டாலும் கூட ராகுல் காந்தி இன்னைக்கு நிலக்கரி வாங்கினதில் அதிமுக அரசு ஊழலை ஒட்டுமொத்தமாக எல்லாமே ஊழல் பேர்வழின்னு அடிச்சிருக்கிறாங்க. அப்போ இவங்க பிராண்டிங் மாஸ்டரால் என்ன பண்ணிட முடியும்? இவங்களோட யூடியூபர்ஸால் என்ன பண்ணிட முடியும்? இவங்களோட செய்தி தொடர்பாளர்களால் என்ன பண்ணிட முடியும்? இவர்களை ஆதரிக்கிற அரசியல் விமர்சகர்களாக என்ன பண்ணிட முடியும்? சும்மா கற்பனையாக காங்கிரஸ் அதிமுக கூட்டணி கூட்டணி எழுதி அதை படித்து சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர, இன்னைக்கு வந்து அக்லிமிட்டிங் பவர் அமாசிங் வெல்த்துங்கிற மாதிரி மாடர்ன் பொலிட்டிக்ஸ் ஆகிட்டுன்னு சொன்னால் பவர் வந்து எடப்பாடியால் கிடைக்காது, ஸ்டாலினால் தான் கிடைக்கும்னு சொல்லும்போது எல்லாரும் ஸ்டாலின் கூட தான் இருப்பாங்க. ஏன் ராகுல் காந்தி கூட பத்து சீட்டு கொடுங்க, அசம்பிளிக்கும் அதே சீட்டில் நாங்கள் ஸ்டேட்டஸ்கோ வச்சுக்கிட்டோம்னு சொல்லி தான் பத்து சீட்டு ஸ்டேட்டஸ்கோ இங்கே பார்லிமெண்ட்டுக்கு வாங்கினாங்க. பாவம், இது கூட தெரியாமல் செல்லூர் ராஜிகள் வந்து ட்வீட் போட்டுட்ருக்காங்க.
இப்போ அதிமுக வந்து இபிஎஸ் பக்கத்துல இருந்து அவங்க சைடடா ஓபிஎஸ் சசிகலா டிடிவி அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குது. டிடிவி அவர்கள் ஒரு கட்சி வச்சிருக்கனால வரமாட்டாரு, சசிகலா ஓபிஎஸ் வந்து பேச்சுவார்த்தையில வந்து இந்த அதிமுகல சேர்த்திடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதுல எந்த அளவு உண்மை இருக்கு?
எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். அவர் அபகரிக்க பார்க்க நினைக்கிறாரு, ஒற்றை தலைமையாக நிற்கிற மாட்டார், எந்தவித காம்ப்ரமைஸுக்கும் அவர் ஒத்துக்க மாட்டார். தோற்று போனாலும் தோற்று போவனே தவிர இந்த கட்சி என்கிட்ட தான் இருக்கும், நான் ஒற்றை தலைமையில் ஒரு கட்சியாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறாரே தவிர அது ஜெயிக்கணும், ஒரு கூட்டணி அமைக்கணும் எல்லாம் நினைக்கல. ஆனால் கூட்டணி அமைக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து நான் ஏதோ கூட்டணி அமைச்சு அவர் ஜெயித்து காட்டுவாருங்கிற மாதிரி வேறு எந்த காம்ப்ரமைஸும் வேண்டாங்கிறத அவர் அவரை உறுதிப்படுத்துறதுக்காக பொய் செய்திகளை விட்டுட்டு இருப்பார். அவர் சம்மதிக்க மாட்டார்.
நான் இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பிரஸ் மீட் நடந்திருக்கு. கோயம்புத்தூர்லயே இபிஎஸ் ஒரு இடத்துல பிரஸ் மீட் கொடுக்குறாரு, வேலுமணி அவர்கள் இன்னொரு இடத்துல பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. இது அந்த இபிஎஸ் கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனை இருக்குதுங்க.
அது சில கருத்து வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. வேலுமணியும் ப்ரூடன்ட் பொலிட்டிஷியன், அவர் ப்ரூடண்டாக தான் அணுகுவார். தோற்று போன கட்சியை உடச்சிட்டு போகிறதுல யாருக்கு என்ன லாபம் இருக்க முடியும்? அது சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் வழி விடுறது தான் தவிர வேறு எதுவுமே இல்லை. அதனால் அதிமுகவை காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க.
ஆனால் அதிமுக காப்பாற்றுற ப்ராசஸில் தான் எந்த தியாகமும் பண்ணுறதுக்கு எடப்பாடி சம்மதிக்க மாட்டார். ஸோ இது வந்து இடியாப்ப சிக்கலாட்டு இருபத்தாறு வரை இழுத்துட்டு தான் இருக்கும்.
திமுக கிட்ட மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரியும் சில பேர் சொன்ன மாதிரியே அந்த தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து கண்டிப்பா திமுக எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு பக்கம் வந்து கட்சிகள் சொல்ற இது பணபலம் இருக்குது, அதனால அவங்க பண்றாங்க அப்படின்னு. ஸோ இந்த பணபலம் வந்து திமுக கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்களோட ஆட்சி தானே இங்க வரும்.
இல்லை, அது தோற்கடிக்கலாம். ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கலாம். திமுகவுக்கு எதிராக ஒரு தொகுதியில் ஒரு வேட்பாளர் தான் நிற்கணுங்கிறதுல ஒன் டு ஒன் கொண்டு வந்து தோற்கடிக்கலாம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எடப்பாடியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. அதே வேளையில் எடப்பாடி இல்லாமலும் தோற்கடிக்க முடியாது. So good sense must prevail upon Edappadi Palaniswami. ஏன்னா அவரும் ஸ்டாலினை தோற்கடிக்க தேவை. அதனால தான் நான் எடப்பாடி பழனிசாமி செய்த நல்ல விஷயங்களையும் நான் தொடர்ந்து பாராட்டிட்டு தான் இருப்பேன். இது குடிமராமத்து பணிகள் செய்தது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது, காவிரியை பாதுகாக்கப்பட்ட டெல்டா மண்டலம் அறிவித்தது, நிலையான ஆட்சியை கொடுத்ததுன்னு அவரோட சில ஆட்சியிலோட சில நல்ல விஷயங்களையும் பாராட்டிட்டு இருக்கேன். காரணம், அவருக்குன்னு ஒரு வாக்கு வலிமை இருக்கும். அந்த வாக்கு வலிமையும் ஸ்டாலினை தோற்கடிக்கிறதுக்கு தேவை. இதை விட்டுக்கிட்டு எடப்பாடி ஒரு திசையில், இவர் ஒரு திசையில், அவர் ஒரு திசையிலன்னா ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் விஜய் கூட வந்து ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அவர் எடுத்து அவர் பங்குக்கு உதயநிதி ஸ்டாலின் எதிர்ப்போட்டு ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்டோ அவரே பிரிச்சுட்டு போகக்கூடிய லெவலில் வந்தோன்னா எல்லாருமே மீண்டும் ஸ்டாலினை இருபத்தி ஆறில் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்காங்க. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலின் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்.
அது போன இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாஜக மட்டுமே முன்னூற்றி நான்கு சீட் அப்படின்றது கூட்டணி இல்லாம எடுத்தாங்க. இந்த தடவை கூட்டணி இல்லாம எவ்வளவு சீட் பாஜக எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நானும் ஆல்மோஸ்ட் அதே அளவு சீட்டு எடுக்குங்கிற ஒரு கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். வெஸ்ட் பெங்காலில் கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரிசாவில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தென் தெலுங்கானாவில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யூபியில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாலு ஸ்டேட்லேயும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூபியில் யாதவ் ப்ளஸ் முஸ்லீம் காம்பினேஷனும் அது எந்த அளவுக்கு அதை உடைக்க போகிறாங்கங்கிறதையும் பார்க்கணும். முஸ்லீம் ஓட்டை கையில் எடுத்து உடைக்க போகிறாங்களா, யாதவ் ஓட்டை கையில் எடுத்து உடைக்க போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். அதில் அவங்களுக்குள்ளே அதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷனும் இருந்ததுங்கிறதும் உண்மை. யாதவ ஓட்டை கையில் எடுத்து தான் உடைக்க முடியும். பார்லிமெண்ட்னா மோடிக்கு யாதவர்கள் போட்டால் அங்கேயும் ஒரு எட்டு பத்து சீட்டு யூபிலையும் கூடி வரும். அங்கே பிராமணர்கள் பார்லிமெண்ட்னா மோடிக்கு போடுறதா வெஸ்ட் பெங்காலில் முடிவெடுத்தா அங்கே மிஷின்ஸ் எல்லாம் ராமகிருஷ்ணா மிஷின்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய இந்து அமைப்புகள் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. மம்தா அதை விமர்சனம் பண்ணுறாங்க. முஸ்லீம் முஸ்லீம்களை நாற்பத்தோரு முஸ்லீம் ஜாதிகளை ஓபிசியில் சேர்த்து ஓபிசியில் உள்ள இந்துக்களுக்கு அநீதி இழைச்சதெல்லாம் ஹைலைட் ஆகுது. அதனால் பதினெட்டு சீட்டு அங்கேயும் தாண்டலாம். தெலுங்கானாவில் தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகளும் தெள்ள தெளிவாக இருக்குது. ஒரிசா இந்த நாலு ஸ்டேட்லேயும் தாண்டி போகிற வாய்ப்பு இருக்கும்போது ஆந்திராவிலையும் ஒரு கூட்டணி வாய்ப்பு பாஜகவுக்கு கிடச்சிருக்குது. ஆறு சீட்டு நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லாத இடத்துல ஒரு மூணோ நாலோ கூட வந்துடலாம், ரெண்டோ மூணோ நாலோ வந்துடலாம், வரும் கொஞ்சம் சீட்டு.
என்டிஏங்கிற பொறுத்தளவில் நாயுடுக்கு வரும். இப்போ நீங்கள் அந்த கணக்கு கேட்கலையா, முந்நூற்றி மூணை பிடிப்பாங்களான்னு தானே கேட்பீங்க கேட்குறீங்க. அந்த இடத்துல அவங்க மகாராஷ்டிராவில் சீட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனிவே டெல்லியில் ஆம் ஆத்மியோட ஃபேக்ட்ரி ஏதாவது பண்ணுமாங்கிற ஒரு சூழலும் இருக்குது. ஹரியானாவில் ஜாட் ஃபேக்ட்ரி ஒன்று ரெண்டு சீட்டை பத்து சீட்டில் ஏதாவது பாதிக்குமாங்கிற சூழல் இருக்குது. அதே வேளையில் Orissa, West Bengal, Telangana, western U U P western U P and Andhra போன்ற இடங்களில் சீட்டு கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது பழைய சீட்டு வந்துரும்னு தான் நானும் கருதுகிறேன். அது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இவர் பிரசாந்த் கிஷோர் இருக்கிறாரு. நான் அவருக்கு முன்னாடியே பத்தொம்போதோட அதிக வாக்கு சதவீதம் எடுப்பாங்க, சீட்டும் அதை தாண்டி வந்துருவாங்கங்கிற ஒரு கருத்தை நான் சொல்லியிருக்கேன். எனிவே மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
மாதிரி ஒடிசாவுடைய நவீன் பட்நாயக் அவரை பார்த்து மோடி அவர்கள் ஒரு இரண்டு மாசம் முன்னாடி ரொம்ப புகழ்ந்து பேசினார் அவரோட ஆட்சி எல்லாத்தையும். ஆனா இன்னைக்கு வந்து அலைன்ஸ்ல இல்லை அப்படின்ற போது அவர் மாற்றி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், அவரோட ஆட்சியே சரியில்லை அப்படின்னு. ஸோ இது மக்கள் மனசுல வந்து ஏதாவது ஒரு அலையை ஏற்படுத்தும்.
ஆட்சியில் கூட்டணி இல்லைங்கிறக்காக தான் சொல்கிறார் உண்மை. அன்னைக்கு கூட்டணி அவங்க எதிர்பார்த்துருக்காங்க, அதில் ஷேரிங்கில் வரலை, நிற்கிறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க. இதில் பாஜக சைடு தான் கொஞ்சம் அக்ரஸிவாக போகிறாங்க. அவங்க பிஜேடி சைடு டெஃபென்சிவில் தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க அக்ரஸிவ் பொலிட்டிக்ஸு ஒரு எதிர்ப்பு அவங்களுக்கு இருந்து கொஞ்சம் பிஜேடி எதிர்ப்பில் காங்கிரஸ்காரங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டால் ஒன்று எட்டுன்னு வந்தது பன்னெண்டு சீட் வரை பாஜகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
மோடியுடைய தேர்தல் பிரச்சாரம் எல்லாமே நிறைய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு, ஆஹ் மத ரீதியா அப்படின்ற மாதிரி எல்லாமே ராமர் கோவிலை பத்தி பேசியிருந்தது. ஸோ இது எல்லாமே மக்கள் மனசுல ஒரு பாசிட்டிவ் வேவை கிரியேட் பண்ணுமா இல்லை நெகட்டிவா போகும்னு நினைக்கிறேன்?
நீங்கள் மோடியை மட்டுமே பேசுகிறீங்க. இது ராகுல் காந்தி மோடியை நீச்சின்னு சொன்னார், தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர்னு சொன்னார், இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் கொடுத்ததை வரவேற்றார். இப்படியெல்லாம் அரசியல் பண்ணவர் அப்படியே யூட்டர்ன் அடித்து ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறாரு. அவர் உரிமை. ஐம்பது சதவீதத்து மேலே இடஒதுக்கீடு போகணும்னு சொல்கிறார். ஐம்பத்தொம்போது இருக்குது ப்ராக்டிக்கலாக, அதுவும் அவர் உரிமை, கட்சி உரிமை. தனியார் துறையில் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறாரு, அதுவும் அவரோட உரிமை தான். ஊடகம், நீதித்துறை எல்லாத்துலேயுமே வந்து எல்லா இந்தியர்களுக்கும் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்குறாரு. அதெல்லாம் நம்ம தவறுன்னே சொல்லலை. நாமளும் அதில் பல விஷயங்களை பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு அதற்காக முழுமையாக நம்ம அர்ப்பணிப்போட சமநீதிக்காக அர்ப்பணித்து போராடக்கூடியவங்க தான். ஆனால் அவர் வந்து எஸ்சி ஓபிசி இடஒதுக்கீடை மோடி வந்தால் ரத்து பண்ணிடுவான்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? அது பொய் தானே. அது ரத்து பண்ண முடியுமா சொல்லுங்கள் மேடம்? அப்போ அப்போ இவரும் ராமர் கோயிலை இடிச்சிட்டு வாங்கறன்னு சொல்கிறாரு. இடிக்க முடியுமா? முடியாது.
ரெண்டுமே முடியாத விஷயம். அவர் முடியாத அதை சொல்லும்போது, இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்காக சொல்லும்போது, இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு இவர் சொல்கிறார். இதுதான் உண்மை. நீங்கள் அவர் சொல்கிறத அப்படியே மறந்துக்கிட்டு இவர் பிரைம் மினிஸ்டருங்கிறதுனால அதை நம்ம பார்க்குறோம். அவர் அதை சொல்கிறனால தான் இவர் இதை சொல்கிறார்.
அதே மாதிரி சவுக்கு சங்கர் முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு இணையான ஒருத்தர் தான் எடப்பாடி. ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு இது அவர்கிட்டயும் இருக்குது. ஸோ அந்த தேர்தலில் வந்து ஒரு பெரிய வெற்றி அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
சவுக்கு சங்கர் எடப்பாடியை பற்றி சொல்லி எதுவுமே சரியா இல்லை. பத்துக்கு ஒம்பது தப்பு. சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் என்னோட இதுக்குள்ளவர், அதை நமக்கு வருந்தத்தக்க ஒரு விஷயந்தான். அதை பதில் சொல்ல முடியாத இருக்கிற இடத்துல சொல்லக்கூடாதுன்னாலும் கூட இது நான் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை தான் இப்போ பதிவு பண்ணுறேன். அவர் இருபது சீட்டுக்கு காங்கிரஸ் கூட்டணி வரும்னு சொன்னார். நான் சொன்னேன் காங்கிரஸ் தோற்று போகக்கூடிய எடப்பாடி கூட வர வரமாட்டாங்க. காங்கிரஸ் எம்பிக்களை பார்த்து பேசிட்டேன், அவங்க யாருமே விரும்பலைங்கிறதான் உண்மைங்கிறத சொன்னேன். அடுத்தபடியாக அவர் திருமாவளவன் அஞ்சு சீட்டுக்கு வருவாருன்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன் திருமாவளவன் ஒரு பார்கெனிங்காக சொல்கிறாரே தவிர ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட்டுன்னு இருக்காருங்கிறத நம்ம சொன்னோம். கமலஹாசன் அஞ்சு சீட்டுக்கு எடப்பாடியோட வருவாருன்னு அஞ்சு சீட்டு கமலஹாசன் கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொன்னார். நாம் சொன்னோம் கமலஹாசன் மோடி எதிர்ப்பில் ஸ்டாலின் டேம்ஸுக்கு திமுக கூட்டணியில் தான் இருப்பாருன்னு சொன்னோம். இவ்வளவும் நடந்திருக்குது. இதை தாண்டி இன்னும் அவர் பல முயற்சிகள் பண்ணார். ஒவ்வொரு முயற்சிகளையும் நம்ம களத்துக்குள்ளே போய் இருந்து அதை முறியடித்தோம். சகோதரர் சேகுவா ஜெயசங்கருக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். Ravindran Duraisamy அது ஒர்க் பண்ணி சவுக்கு சங்கரை தோக்கடிச்சார். நான் சவுக்கு சங்கர் வெறுமனே ஊடகத்தில் பேசிக்கிட்டு இருந்தார். சவுக்கு Ravindran Duraisamy behind the scene எடப்பாடிக்கு எதிரான அரசியல் நபர்களையும் செய்துக்கிட்டு அதை முறியடிச்சாருங்கிற சொல்லியிருந்தார். அதான் உண்மை. சவுக்கு சங்கர் எடப்பாடியை பற்றி சொன்ன எதுவுமே சரியாக வராது. மீண்டும் நான் சொல்கிறேன், மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு நாம் சவால் விட்ட மாதிரி டீப் சவுத்தில் நாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த நான்கு மக்களவை தொகுதியிலும் நாடார் சமுதாயம் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய செக்மெண்ட்டில் அதிமுக Deposit இழக்கும். மக்களவையிலே Deposit, ஒட்டுமொத்தத்திலையும் Deposit ஒரு சில தொகுதிகளில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நாடார் சமுதாயம் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய செக்மெண்ட்ஸில் அவங்க Deposit இழப்பாங்க. சப்போஸ் தூத்துக்குடியில் அவங்களுக்கு வந்து ஒரு Deposit ஒரு வேளையில் வாங்க முடிஞ்சால் கூட கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் போன்ற பகுதியில் கிடைக்கக்கூடிய ஓட்டை வச்சு தான் Deposit வாங்க முடியும். கஷ்டம்தான். தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் இங்கே Deposit போகக்கூடிய அளவில் தான் தூத்துக்குடியிலையும் திருச்செந்தூர்லேயும் இருக்கும்னு நான் செக்மெண்ட்டில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். காரணம், நான் களத்துக்கும் போனேன், மிதுன் பழனிசாமி பேச்சையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தேன். அது அதோட விளைவுகள் ரிசல்ட்டில் தெரிய வரும் நான் உறுதியாக நம்புகிறேன். இருபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கும்னு இருபதோ இருபத்தி ரெண்டோ ஜெயிக்குன்னு சகோதரர் சவுக்கு சங்கர் சொன்னார். நான் இருபது டு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு தான் எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும்னு சொல்கிறேன். Thamarai TV யில் சொல்கிறேன். நாலாம் தேதி மக்கள் அதை பார்க்கட்டு.